கடவுள் இருக்காங்க, சிவன் பகவான் இருக்கார், லிங்கேஸ்வரர் இருக்குது. அடியார்கள் மையப்பட்டு எதுக்காக குறிப்பிடப்படுது?
ஐயா, அடியார்கள்னு சொல்கிற போது கடவுளுக்கு சமமானவங்க தான் அடியார்கள். இந்த அடியார்கள் வகையறாவில் எடுத்துக்கிட்டால் பல பல வகையறா, அதாவது நிறைய பேர் இருக்காங்க. மடாதிபதி இருக்காங்க, மகான் இருக்காங்க, சித்தர்கள் இருக்காங்க, முனிவர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறம் அது கீழே வரவங்க தான் சாமியார்கள். சாமியார்கள் அப்புறம் அடியார்கள், அடியார்கள் அப்புறம் தொண்டர்கள். இன்னும் நிறையா அதில் மாற்றம் நிறைய வகையறா இருக்குது. அதில் குருமார்களுக்கு வந்து ஒரு சித்தர் வழிபாடில் உள்ள ரேஞ்சில் இருப்பாங்க. உண்மைதானாங்க ஐயா? அதே மாதிரி தான் இப்போ குருமார்கள்னு சொல்லும்போது அவங்களோட தோற்றத்தை வச்சு தான் நீங்களே கணிப்பீங்க, இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க அப்படி இருக்காங்கன்னு. அதில் நீங்களாம் புரிஞ்சுக்கிறணும். குருமார்கள் யார், சாமியார் யார், சித்தர்கள் யார். சாமியார் வடிவத்தில் எல்லாரும் மாற்றமாக இருப்பாங்க. இது உண்மை. யாரையும் கணிச்சு சொல்ல முடியாது. எல்லாரும் குருமார்கள் தான்.
நன்றி.